ஓம் நம சிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நம சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நம சிவாய சேனலில் தினம்தோறும் மாலை 6 மணிக்கு போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம தினம்தோறும் பார்த்தீங்கன்னா 3 வீடியோக்களை பதிவேற்றம் செஞ்சிட்ருக்கோம். இன்னும் வந்துட்டு நிறைய வீடியோக்கள் நம்முடைய ஓம் நம சிவாய சேனலில் தொடர்ந்து வரப்போகுது. மக்களுக்கு தேவையான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் வரப்போகுது. கூடிய விரைவில் கோவிலில் போயிட்டு அந்த கோவிலினுடைய சிறப்பம்சம், கோவிலுக்கு நம்ம போனால் என்ன வழிபாடு செய்யணும், அந்த கோவிலில் என்ன மாதிரி வழிபாடுனால என்ன வந்துட்டு நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்ற எல்லாத்தையுமே இனி வரும் காலங்களில் நம்ம வீடியோவை தொடர்ந்து பண்ண போகிறோம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோவை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நமச்சிவாயாவில் போடக்கூடிய வீடியோக்கான தினந்தோறும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்க, இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது என்னென்னா, இந்த பரிகாரத்திற்கான, பரிகாரம்னு சொல்ல முடியாது, வழிபாட்டுன்னே நம்ம சொல்லிக்கலாம். இந்த வழிபாட்டிற்கான தேவையான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு இரண்டு இரண்டாக பிரித்து வச்சிருக்கக்கூடிய கிராம்பு அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த கிராம்பு அப்புறம் ஒரு எலுமிச்சப்பழம். எலுமிச்சப்பழம் நல்லா பார்த்து வாங்கிக்கோங்க. முடிந்த வரை இந்த புள்ளி இல்லாமல் இந்த இடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருக்கிற மாதிரி புள்ளி இல்லாமல் வாங்கிக்கோங்க. பட் இந்த இடத்துல கொஞ்சம் புள்ளி இருக்கும், இது பெரிய விஷயம் கிடையாது, அதனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் முடிந்த வரை நீங்கள் இந்த மாதிரி புள்ளி இல்லாமல் பார்த்து வாங்குங்க. இது வந்துட்டு கேமராவில் காமிக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டாக அந்த இடம் தெரியுது. பட் நீங்கள் கேமரா இல்லைன்னா இது வந்துட்டு நார்மலாக தான் தெரியுது நம்ம பார்க்கக்குள்ள. நீங்கள் இது மாதிரி வாங்குங்க. அப்படி இல்லைன்னா இது இல்லாமல் வந்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த வழிபாடு எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, நம்ம வந்துட்டு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போகிறதுக்காகவும், வெளியிலேருந்து எந்த வித நெகட்டிவ் எனர்ஜியும் நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காகவும் இந்த ஒரு வழிபாட்டை நம்ம செய்கிறோம். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வழிபாடுகள் கொட்டி கிடக்குதுங்க. அதாவது என்ன, நம்ம இன்னும் கொஞ்சம் எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது, நிறையா பேஷண்ட்டும் போயிட்டு தான் இருக்காங்க. அதே போல் தான் அவங்கவுங்களுக்கு எந்த வந்துட்டு ஹாஸ்பிட்டல் வந்து கரெக்டாக இருக்கோ அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மருத்துவம் அப்படின்றத பார்க்குறாங்க. அதே போல் நம்ம ஹாஸ்பிட்டலில் கூட இது கூட ஒப்பிட வேணாம், நம்ம வந்துட்டு ஒரு உணவகம் கூட எடுத்துக்கலாமே. எந்த உணவகத்தில் அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை போய் அவங்க சாப்பிட்றாங்க. அதே போல் தான் உங்களுடைய கிரகங்களுக்கும் உங்களுடைய ராசிக்கு பலனுக்கும் இதுக்கு எல்லாத்துக்குமே எந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு வந்து சரியாக இருக்கோ அந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையோடு மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையாகப்பட்டது இந்த ஒரு வழிபாட்டுனால உங்களை விட்டு போயிடும். சரி, இதுக்கு நம்ம ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த எலுமிச்சை பழத்தை என்ன செய்ய போகிறோம்னா, இரண்டாக வந்துட்டு கட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஒரு நல்ல கத்தியாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்துட்டு நல்லா, அதாவது பிஞ்சிடக்கூடாது இந்த இடம், இது மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி ரெண்டாக வந்துட்டு கட் ஆகிற அளவுக்கு இதில் கொஞ்சம் கோணல் மாணல் வந்துட்டு இருக்கும். இந்த பாருங்க, சைடில் கொஞ்சம் தப்பாக வெட்டிட்டேன் நான். ஸோ இந்த கத்தி சரியில்லை. சரி, ஓகே, பரவாயில்ல, அது பெரிய குத்தம் அப்படின்றது கிடையாது. ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த இடத்துல வந்துட்டு நம்ம குங்குமத்தை வந்துட்டு வச்சிடலாம். இந்த நடு சென்டரில் நீங்கள் குங்குமத்தை வச்சுருங்க. அதே போல் இந்த ஒரு வழிபாடு நம்ம செய்யறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியும் போயிடுங்க. வீட்டில் எந்த கண் திருஷ்டியும் வராது, எந்த கெட்ட சக்தியும் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வரவே முடியாது இந்த ஒரு வழிபாட்டினால. இது ரொம்ப எளிமையானது தான். இது செய்யறதுக்கு நமக்கு பெருசாக எதுவுமே தேவை கிடையாது. எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் கிராம்பு. ஸோ இங்கே கரெக்டாக வந்துட்டு அந்த 3 திசைகளை பார்த்து நீங்கள் வந்துட்டு இதில் சொருகி வச்சுக்கணும். இப்போ இந்த திசைங்களா, இது நேருக்கு வந்துருச்சு. இப்போ இதே போல் இந்த நேர், அவ்வளோதான். 3 திசையில் நம்ம இதை சொருகிட்டோம். இப்போ உங்களுக்கு சைடில் பார்த்தா நல்லாவே தெரியும். இப்போ நம்ம இதுலேயும் என்ன செய்ய போகிறோம்னா, 3 திசையை பார்த்து இதில் சொருக போகிறோம். அது ஈக்குவலு கரெக்டாக இருக்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு எப்படி வருதோ நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம், அதெல்லாம் வந்துட்டு கிடையாது. ஆனால் 3 வந்துட்டு இதில் நீங்கள் சொருகி வச்சுக்கணும். ஸோ இப்போ 3 வச்சிட்டோம் பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுங்க அது. அதாவது நம்ம ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அடிக்கடி இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆன்மீகத்தில் நீங்கள் பணம் அதிகமாக செலவு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப சிம்பிளான விஷயத்தை நீங்கள் மேற்கொண்டீங்க சரியான வழியில் அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. சரி, இப்போ இதை வந்துட்டு உங்களுடைய நிலைவாசலில் வலதுபுறமும் இடதுபுறமும் ஒன்று ரெண்டையுமே வச்சுருங்க. வலதுபுறம் ஒன்றும் இடதுபுறம் ஒன்றும் வச்சுட்டு நீங்கள் நேராக உங்களுடைய பூஜை அறைக்கு போங்க. பூஜை அறையில் போயிட்டு, அதாவது சாயந்தர நேரத்தில் இதை பண்ணலாம் நீங்கள், இல்லை காலையில் எந்திரிச்ச உடனே பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் இதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு கூட இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இதை உங்களுடைய வாசப்படியில் வச்சுட்டீங்க. இப்போ வந்துட்டு நேராக உங்களுடைய பூஜை அறைக்கு போயிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றிடுங்க. விளக்கேற்றிட்டு தீபம் தூபம் இது எல்லாத்தையுமே காமிச்சிடுங்க. காட்டிய பிறகு நீங்கள் வந்துட்டு அப்படியே உங்கள் வீட்டு வாசலுக்கு போயிட்டு வாசல்லையும் வந்துட்டு நீங்கள் தீபம் தூபத்தை காமிங்க.
இதுக்கும் நீங்கள் வந்துட்டு தீபம் தூபம் அப்படின்றத வந்துட்டு காமிக்கலாம். காட்டிட்டு நீங்கள் நேராக வந்துட்டு உள்ளே போயிடுங்க. உள்ளே போயிட்டு அதே போல் வந்துட்டு நீங்கள் தூபம் இதெல்லாம் காமிச்சு முடித்த பிறகு ஒரு 5 நிமிஷம் உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமோ, எந்த தெய்வம் வந்துட்டு உங்களுக்கு குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லி நீங்கள் வந்துட்டு ஒரு 5 நிமிடம் அப்படியே உங்களுடைய பூஜை அறையில் உட்காந்து தியானம் அப்படின்றது செய்யலாம். அதாவது ஒன்றுமே இல்லைங்க, தியானம் பண்ணுறதுனா ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரோ இல்லை நீங்கள் எந்த தெய்வத்தினுடைய பெயர் நீங்கள் அந்த இடத்துல சொல்லணும்னு விரும்புகிறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய பெயரை அந்த இடத்துல நீங்கள் உச்சரிக்கலாம். அதில் எந்தவித தவறும் கிடையாது, எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக உங்களுக்கு எந்த தெய்வம், எந்த மதத்தை சார்ந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த இடத்துல உச்சரிச்சுட்டு நீங்கள் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டில் வெவ்வேறு வேலைகள் எதனாச்சும் இருந்ததுன்னா அதை போய் பார்க்கலாம். உங்களுடைய வேலை அன்றாட வேலைகளை நீங்கள் தொடங்கிடலாம். இதை நீங்கள் எப்போ எடுத்து போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய வந்துட்டு சக்தி அப்படின்றது இந்த ஒரு பழத்தில் உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். அதாவது இந்த பழம் ரொம்ப வந்துட்டு கருகிடும். அது ஒரு மாதிரி வந்துட்டு கருகி போச்சு அப்படின்னா அப்போ கண்டிப்பாக நமக்கு இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருந்திருக்குது, இது வந்துட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கலாம். கருகக்கூடாது. கருகுனுச்சுன்னா இருந்த நெகட்டிவ், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தது அப்படின்றத உறுதிப்படுத்திடலாம். இருந்தது இந்த ஒரு எலுமிச்சப்பழம் சக்தியினால் அது வெளியில் போயிடுச்சு அப்படின்றதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இதற்கு அடுத்தது இந்த எலுமிச்சப்பழம் வந்துட்டு ஒன்றுமே ஆகாது. அதாவது எப்படின்னா அப்படியே வாடி தான் போகும். இப்போ இது வைக்கிறதுனால வாடி போயிடும். இந்த வாடி போச்சுன்னா எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது, எந்தவித கெட்ட சக்தியும் உங்கள் வீட்டில் கிடையாது. அதில் நம்ம மனிதர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இது போன்ற ஏதாவது வேணால் நடக்கலாமே தவிர இந்த மாதிரி வந்துட்டு கெட்ட சக்திகளால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்கள் வீட்டில் வந்துட்டு இல்லை அப்படின்றத நீங்கள் உறுதி செஞ்சுக்கலாம். ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு. இந்த ஒரு வழிபாட்டை நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இத்துடன் இந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவாய நம, நம சிவ, மசிவயன வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்ச உடனே 3லேருந்து 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.